திருப்பாவை ஆண்டாள் அருளிய பாசுரம் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனை பல்கலனும் யாமணியோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனை பல்கலனும் யாமணியோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.